ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்றைக்கி வந்து ராகி பால்ஸ் இல்லைன்னா Calcium Balls எப்படி செய்ய போகிறோம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். என்னடா Calcium Balls சொல்கிறோன்னு நினைக்காதீங்க, ஏன்னா ராகியில் நிறையா கால்சியம் இருக்குது. ஸோ வந்து பெண்களுக்கு எஸ்பெஷலி தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறமா இல்லை மெனோபாஸ் டைமில் வந்து கால்சியம் சத்து ரொம்ப கம்மியாயிடும். ஸோ எலும்பு ப்ராப்ளம்லாம் வரும். அந்த டைம் நம்ம வந்து மாத்திரை போடுறதுக்கு பதில் இந்த மாதிரி சத்தான உருண்டைகள் நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா டேஸ்ட்டுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும், நமக்கு வந்து சத்துக்கு சத்தாகவும் ஆகிடும். ஸோ வாங்க எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். இதுக்கு வந்து நானூறு கிராம் ராகி மாவு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஆறு டேபிள் ஸ்பூன் வந்து நெய், உங்கள் தேவைக்கேற்ப முந்திரி பருப்பு இந்த மாதிரி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இரநூறு கிராம் வெல்லம் எடுத்துக்கோங்க. நாங்கள் வந்து டெசிகேட்டட் கோகோனட் ஒரு கப் எடுத்திருக்கோம். உங்களுக்கு கிடச்சதுன்னா இது யூஸ் பண்ணுங்கள், ஏன்னா இது ட்ரையாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் தேங்காய் துருவியும் வச்சு யூஸ் பண்ணலாம். பட் நல்லா வறுத்துடணும், அதில் வந்து தண்ணி பதம் இல்லாமல் பார்த்துக்கணும். கொஞ்சோண்டு வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கிஸ்மிஸ் இல்லைன்னா உலர்ந்த திராட்சை கொஞ்சோண்டு. ஒரு சாஸ்பேனில் கொஞ்சமாக நீங்கள் நெய் விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வச்சுருக்க இரநூறு கிராம் வெல்லத்தை ஆட் பண்ணிக்கோங்க. கம்மியாக தண்ணி விட்டுக்கோங்க, ஒரு ரெண்டு டீஸ்பூன் இல்லை மூணு டீஸ்பூன் ஆட் பண்ணால் போதும். அது கரையிற அளவுக்கு இருந்தால் போதும். ஏன்னா நம்ம இந்த ப்ராசஸ் கட்டாயம் செய்யலைன்னா மண்ணெல்லாம் இருக்கும், அதை ஃபில்டர் பண்ணுறதுக்காக வேண்டி கரைக்கிறோம். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு, நம்ம எடுத்து வச்சுக்குவோம். ஒரு கடாயை எடுத்து நீங்கள் வந்து நெய் ஊற்றிக்கோங்க. இப்போது நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்க முந்திரி பருப்பை ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து வேர்க்கடலையும் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வச்சுருக்க கிஸ்மிஸையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து முந்திரி பருப்பு பொடியாக இருக்கிறனால நாங்கள் எல்லாத்தையும் ஒன்றா ஆட் பண்ணிட்டோம். திராட்சை நல்லா இந்த மாதிரி உப்பி வரும்போது தனியாக எடுத்து வச்சுக்கோங்க எல்லாத்தையும். இப்போது அதே கடாயில் கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிவிட்டு கேழ்வரகு மாவை அதில் போட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வாசம் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. கொஞ்சம் தவறிடுச்சு பதம் அப்படின்னா கசப்பு வந்துடும், அதனால் பார்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. ஸ்லோ ஃப்ளேம்லேயே தான் பண்ணணும். ஓரளவு தாராளமாக நெய் விட்டுக்கணும். இப்போ டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நாங்கள் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வந்து கிண்டிகிட்டு இருந்தோம் நெய்யில். இப்போ நல்ல வாசம் வந்துடுச்சு. ஸோ இதுதான் கரெக்டான ஸ்டேஜு. இப்போ நம்ம வந்து டெசிகேட்டட் கோகோனட் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து ஒரு கப் டெசிகேட்டட் கோகோனட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சப்போஸ் உங்ககிட்ட வந்து தேங்காவாக இருந்தது, துருவன தேங்காவாக இருந்ததுன்னா நீங்கள் அதை தனியாக வறுத்து நல்லா அந்த ஈரப்பசை இல்லாமல் இருக்கிற ஸ்டேஜ் அப்போது நீங்கள் இதில் போட்டு வறுத்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம வெல்லம் காய்ச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை இதில் வந்து ஃபில்டர் பண்ணி விட்டுருவோம். ஃபில்டர் பண்ணிவிட்டு அதை நல்லா கிளறிக்குவோம்.
ஸோ இதெல்லாம் ஆட் பண்ணும்போது நம்ம வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தான் நம்ம பண்ணணும். இந்த மாவு வறுப்பட்டோன்னு நம்ம ஸ்லோலேயே வச்சு தானே வறுக்கிறோம். ஸோ அப்பயே வந்து நம்ம இந்த கோகோனட், இந்த வெள்ளைப்பாகு, அடுத்து நட்ஸும் ஆட் பண்ணிடலாம். வெள்ளைப்பாகு ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் வந்து நல்லா எல்லாத்துக்கும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நீங்கள் கிண்டிக்கோங்க. அஞ்சு நிமிஷம் கிண்டின பிறகு நம்ம வறுத்து வச்சுருக்க அந்த முந்திரி பருப்பு, திராட்சை, வேர்க்கடலை எல்லாத்தையும் சேர்த்து கிண்டிக்கோங்க. இப்பயும் வந்து ஒரு டூ மினிட்ஸ் கிண்டிக்கோங்க அடுப்புலையே. இப்போ வந்து ஒரு கால் டம்ளர் பால் விட்டுக்குவோம். அப்போ தான் உங்களுக்கு லட்டு பிடிக்க வரும். சப்போஸ் உங்களுக்கு பால் போடுறதுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் நெய்லேயே ஊற்றி பிடிச்சிக்கலாம். இப்போ நாங்கள் வந்து ஈஸியாக பிடிக்கணுன்றதுக்காக பால் ஆட் பண்ணுறோம். போட்டு நல்லா கிளறிக்கோங்க. கடைசியாக நீங்கள் வந்து மூடி போட்டுருங்க. மூடிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இப்படி மூடி போட்டே இருக்கட்டும். பட் ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ உருண்டை பிடிக்க வருதான்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்படி நல்லா உதிராமல் நல்லா பிடிக்க வரணும். இப்போ எங்களுக்கு வந்துடுச்சு. அதனால் நம்ம உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். சப்போஸ் உங்களுக்கு உருண்டை பிடிக்க வரல அப்படின்னா நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் கால் டம்ளர் பால் ஆட் பண்ணி ஸ்லோவில் வச்சு நீங்கள் மூடி வச்சுருங்க ஒரு ஃபைவ் மினிட்ஸ். அதுக்கப்புறம் நீங்கள் உருண்டை பிடிக்கலாம். ஸோ ஒரு டம்ளருக்கு கால் டம்ளர், ஒரு டம்ளர் ராகி மாவுக்கு கால் டம்ளர் பாலுன்ற கணக்கில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம வந்து உருண்டை பிடிச்சிட்டோம் ராகியில். இப்படியேனாலும் சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா இதை எடுத்துட்டு இந்த டெசிகேட்டட் கோகோனட் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து நீங்கள் ரோல் பண்ணிங்கன்னா அழகாக மேலே தேங்காய்லாம் ஒட்டிக்கும். ஸோ அந்த மாதிரியும் சாப்பிட்லாம். இது இந்த மாதிரி இருக்கும்.
எல்லா உருண்டையும் நம்ம உருட்டி எடுத்துட்டோம். ஸோ சுவையான ராகி பால்ஸ் இல்லைன்னா கால்சியம் பால்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நாங்கள் வந்து அந்த பால் போடுறோம் இல்லையா, ஸோ அது வந்து வெது வெதுப்பான பால் யூஸ் பண்ணால் போதும். ரொம்ப சுட சுட ஊற்றணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஸோ ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸாக போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.